நாம் எல்லோரும் அந்த முழக்கத்தை அப்படியே பிரதிபலி.
பொது உடைமை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்,
பொது உடைமை வெல்லட்டும், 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 சமூக நீதி வெல்லட்டும்.
திராவிட சமூக நீதி வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். கண்டிக்கிறோம்.
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை
திணிக்கும் பாஜக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
சமஸ்கிருத
இந்தி திணிப்பை அனுமதியோம்.
இந்தி திணிப்பை அனுமதியோம்.
இந்தி படி, இந்தி படி என்று சொல்லி
இந்தி படி, இந்தி படி என்று சொல்லி
படையெடுப்பா, படையெடு கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, ஒன்றிய அமைச்சரை மிரட்டாதே.
எங்கள் மக்கள் வரிப்பணத்தை
எங்கள் மக்கள் வரிப்பணத்தை
எங்களுக்கு திருப்பித் தர மறுப்பதா?
எங்களுக்கு திருப்பி தர மறுப்பதா?
பணியாது,
பணியாதே, பணியாதே.
தமிழ்நாடு பணியாது.
தமிழ்நாடு பணியாதே.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க. சிதைக்காதே, சிதைக்காதே.
கல்வியை சிதைக்காதே.
கல்வியை சிதைக்காதே.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
எதிர்ப்பு போராட்டம் இங்கே மட்டுமல்ல, நம்முடைய நாடு மட்டுமல்ல, அமெரிக்காவுடைய சான் பிரான்சிஸ்கோ நகரிலே இன்றைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக கடுமையாக நடந்து கொண்டிருக்கிறது. துபாயிலே நடந்து கொண்டிருக்கிறது. உலகெங்கும் எங்கெல்லாம் தமிழன் இருக்கின்றானோ அங்கெல்லாம் இன்றைக்கு இந்தி எதிர்ப்பு போராட்டம் மிக பெரிய அளவில் வெடித்து கிளம்பி இருக்கிறது. எனவே இனி வரும் காலங்களில் மட்டுமல்ல, இனி எந்த காலத்திலும் ஒவ்வொரு காலத்திலும் சரி, இந்தியை எதிர்க்கக்கூடிய திராணியுள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதோடு மட்டும் எதிர்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கு ஆதரவாக இருந்தது பெரியார் அவர்கள் தலைமையேற்று நடத்துகின்ற பொழுது அண்ணா, கலைஞர் போன்ற மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இருந்தார்கள். இன்றைக்கு அவர்களுக்கு மேலாக எங்களுடைய அண்ணன் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு களமாடுகின்ற பொழுது, இந்தியை எதிர்க்கின்ற பொழுது அவருக்கு சிறந்த தலகர்த்தராக இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக எங்களுக்கெல்லாம் அண்ணனுக்கு அண்ணனாக, தம்பிக்கு தம்பியாக எங்களை எல்லாம் எதிர்காலத்தில் வழிநடத்துகின்ற எங்கள் அண்ணன் உதயநிதி அவரோடு தோளோடு தோள் நின்று கொண்டிருக்கின்றார். எனவே இன்று மட்டுமல்ல, நாளை மட்டுமல்ல, என்றைக்கும் தமிழ்நாடு இந்தியை எதிர்க்கும். அந்த எதிர்ப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்கும். அந்த திராவிட முன்னேற்ற கழக தலைமைக்கு தொடர்ந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய குடும்பத்திலே இருந்து வழி வழியாக நாங்கள் அந்த குடும்பம் இந்த இந்தி எதிர்ப்பை தாங்கி பிடித்து தமிழ்நாட்டிலே இந்தி திணிப்புக்கு என்றைக்கும் எதிர்ப்பாக இருக்கும், இந்தி திணிப்பை அனுமதிக்காது என்று கூறி.